Hello friends, welcome to Dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மதியம் சாப்பாடு நம்ம வீட்டில் என்ன பண்ணோம்னா தக்காளி ரசம், முட்டை வறுக்க போகிறேன். அப்புறம் சுண்டைக்காய் வாங்கி வச்சுருக்கேன், அதை வதக்கிட்டு துவையல் அரைக்க போகிறேன். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா செஞ்சிடலாம். இப்போ கடைக்கு டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். டீயை வடிகட்டி கொடுத்து விட்டுடலாம். டீ போட்டாச்சு. டீயை வடிகட்டி கடைக்கு கொடுத்து விட்டுட்டு நம்ம சமையலுக்கு ஆரம்பிச்சிடலாம். இது சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் சூப்பரான சாப்பாடு. ரசம் வச்சு காட்ட சொல்லி, தக்காளி ரசம் வச்சு காட்ட சொல்லி சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கி வச்சிடலாம். இப்போ ஒலை வச்சு ஒலை காஞ்சிடுச்சு. நான் அரிசியை களைஞ்சி போட்டேன். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ முட்டையை அவிச்சு வச்சுருக்கிறேன். இந்த முட்டையை உரித்து எடுத்துக்குவோம். உரித்து எடுத்துக்கிட்டு நான் எப்படி தூள் போட்டு வறுக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ ரசத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சிட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் நாலு பேருக்கு வைக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துருக்கேன். அது போல் இப்போ உப்பை போட்டுடலாம். உப்பை போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ரசம் ஊற்றியே சாப்பிட்டுடலாம், அப்படி அருமையாக நல்லா இருக்கும் ரசம். நான் வைக்கிற மாதிரியே ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டேன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுற தூள் தான். இந்த தூள் நம்மள்கிட்ட இருக்குது, வேணா வாங்கிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட மிளகு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம் எடுத்திருக்கேன். சோம்பு கொஞ்சமாக சோம்பு போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும் தக்காளி ரசத்துக்கு, சூப்பு மாதிரி. அதுக்காக கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துங்க. பூண்டு ஒரு பத்து பூண்டு தோல் உரிக்காமல் வச்சுருக்கேன். இதை நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நசுக்கிக்கிட்டு இந்த மிளகு ஜீரகத்தை அப்புறமா பூண்டை போட்டுக்குவோம். பூண்டை போட்டு ரெண்டு இடி இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இடித்ததை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோமா ரசத்துக்கு, அதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ பிடிச்சி எல்லாம் உப்பு உப்பு எல்லாமே நம்ம போட்டோம். நல்லா பிடிச்சி கரைச்சி விட்டுடலாம். அதில் நல்லா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மிளகு ஜீரகம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு கரைச்சி விட்டோம்னா தண்ணி தண்ணியாக விடும். பார்த்தா ரசம் கரைச்சி தாளிச்சு ஊற்றுக்கலே அப்படி ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். நான் கரைச்சி வச்சிருக்கையிலே சாப்பிடணும் போல் இருக்கும், அப்படி இருக்கும் ரசம். ரசத்தை பார்த்தீங்களா? இதை அப்படியே நம்ம எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். ரசம் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் ரசம் வந்து கொல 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 கொலன்னு இருக்கக்கூடாது. ரசம்னா அது ரசமாக தான் இருக்கணும், தண்ணியாக தான் இருக்கணும். கொல கொலன்னா இருக்கக்கூடாது. புளி நிறையா கரைக்கக்கூடாது. நான் அதை செஞ்சது மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோ. எண்ணெய் நிறையா வேணாம். கடுகு வெடிக்கிறதுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சோண்டு வெள்ளை உளுந்து, கொஞ்சோண்டு கடுகு, ரெண்டு பட்டை மிளகாய் முன்னாடியே போட்டோம் பெருங்காய பொடியெல்லாம் ரசத்தில் போட்டோம். கட்டி பெருங்காயமாக இருந்தாக்கா இதில் இந்த எண்ணெயில் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை ஊற்றிடலாம். தேவையான தண்ணியும் ஊற்றிடலாம். ஊற்றி ரொம்ப கொதிக்க விட்டுறாம அப்படி முறைச்சிக்கிட்டு வரும்ல, அப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த மாதிரி முறைச்சிக்கிட்டு வரையில அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த ரசத்தில் கொஞ்சோண்டு தேங்காய் பால், ஒரு ஐம்பது பால் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் கெட்டி பாலாக அந்த பாலை ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் அவ்வளோதான். ரசம் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை தூக்கி வச்சு வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு இதை தூக்கி இப்படி ஓரமாக இப்படி வச்சிடலாம் மேலே. இப்போ இந்த முட்டை வறுக்கிறதுக்கு வந்து இப்போ நான் ஜாமான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள், கொஞ்சோண்டு தேங்காயும் சோம்பும் இது ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கிறேன். நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டுமா. இது எல்லாத்தையும் உடச்சி விட்டு நல்லா பிணைஞ்சிக்குவோம். இந்த தக்காளி அதில் உடச்சி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ சாதம் நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன்னா, பெசரி வச்சுருக்கேன்னா, இப்போ முட்டையை கட் பண்ணி நம்ம அதில் வச்சிட வேண்டியது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். தோசைக்கல்லில் வச்சு தான் நான் வறுத்து எடுப்பேன். நான் வறுத்து எடுக்கையில் காமிக்கிறேன். மாதிரி தோசைக்கல்லை வச்சு நல்லா எண்ணெயை ஊற்றி காஞ்சதுக்கு பிற்பாடு இந்த மாதிரி பெசரி முட்டையை மெதுவாக வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுக்கணும். வேகமாக வச்சிங்கன்னா அந்த மஞ்சக்கருவு வெடிக்கும். சுண்டைக்காய் துவையல் அரைக்க போகிறேன்னு சொன்னல, அதுக்கு தான் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு பத்து மிளகா இருக்கும் போட்டுக்கிறேன். மிளகா நிறையா சேர்க்குறீங்கன்னு சொல்லாதீங்க, நாங்கள் கொஞ்சம் காரமாக தான் சாப்பிடுவோங்க. அதனால் பத்து மிளகா போட்டிருக்கேன். சுண்டைக்காய் பாருங்கள், நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு அரிஞ்சிட்டு நல்லா அலசி அள்ளி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சோண்டு அரிஞ்சிட்டு இப்போ இதை அதில் சேர்த்துக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது. சுண்டைக்காயெல்லாம் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. சுண்டைக்காயெல்லாம் கிடச்சிதுன்னா விடாதீங்க, துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு முழுசாகவே சாப்பிடாதுங்களா, இந்த மாதிரி துவையல் அரைச்சி சாதத்தில் போட்டு ஊட்டி விட்டுடலாம். இட்லி தோசையில் தொட்டு சாப்பிட கொடுக்கலாம். இந்த மாதிரி இப்போ எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி துவையல் அரைச்சி கொடுத்துட்டா எங்கள் வீட்டு பேர பிள்ளைங்கள்லாம் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்குவாங்க. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு கொடுத்தோம்னாலும் ஊட்டிக்குவாங்க. முழுசாக இப்போ இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழம்புலலாம் போட்டோம்னா திங்க மாட்டாங்க. சுண்டைக்காய் அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. அதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. சுண்டைக்காய் கிடச்சிதுன்னா விடாமல் சாப்பிடுங்க.
நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கிடணும், வதங்கட்டும். சரிங்க, இவ்வளவு பெருங்காயம் போட்டுக்குவோம். பெருங்காயத்தை பார்த்தீங்களா, இவ்வளோ பெருங்காயம் போட்டுக்கணும். எண்ணெயிலே போட்டோம்னா பொரிஞ்சிரும். முன்னாடியே பொரிச்சிருக்கணும், மறந்துட்டேன், இப்போ போட்டேன். இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக வந்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். சுண்டைக்காயும் நல்லா பிஞ்சு சுண்டைக்காயாக இருக்கணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு ஒரு ஸ்பூனு தேங்காய் போடாமையும் வைக்கலாம், சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனு தான் இருக்கும். தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். புளி இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் வதங்க வேண்டியதில்லை, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுண்டைக்காய் துவையலும் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு, சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரம் சாரமாக அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது. இப்போ சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், போட்டு நம்ம ரசத்துக்கு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். முட்டையும் எவ்வளோ சூப்பராக எப்படி மீன் வறுவல் மாதிரி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அருமையாக ரெடி ஆகிடுச்சா? இப்போ முட்டையும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடையிலேருந்து வந்தோடனே சாப்பிட்டுடலாம். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.